வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. கோளாறுகளை நீக்கும் கோளறு பதிகம் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அத்தனை பிரச்சனைகளையுமே தீர்க்கும். நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிட்டு வர்றேன். திருஞான சம்பந்தர் அருளிய பதிகங்களில் நமது இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் மிக மிக பயனுள்ள ஒரு பதிகம் இந்த கோளறு பதிகம். ஈசனை மனதில் தியானித்து அனுதினமும் இதை பாடி வர நமது ஜாதகங்களில் உள்ள குறைபாடுகளும் கோச்சார ரீதியாக நம்ம நவ கிரகங்களால் எந்த தீய பலன்கள் நிகழாமலும் நம்மை பாதுகாக்கும் அற்புதமான பதிகம். கோடி பிறவிகளில் ஒரு ஆன்மா சேர்த்து வைத்துள்ள நல்வினை தீவினை குவியல் சஞ்சித வினை என்று அழைக்கப்பெறும் அக்குவியலிலிருந்து ஒரு சிறு பகுதியை அனுபவித்து முடிக்க ஒரு ஆன்மா பிறவி எடுக்கிறது. இது பிராப்த வினை. கிரகங்கள் துன்பங்களையோ இன்பங்களையோ புதிதாக உற்பத்தி செய்து வழங்குவதில்லை. துன்பமோ இன்பமோ பிராப்த வினையின் பலனாகவே ஒவ்வொரு ஆன்மாவையும் வந்து சேரும். இது சாஸ்திரங்கள் சொல்கிறது. ஒரு கிரகம் சாதகமான இடத்தில் பெயர்ச்சியுற்றால் பிராப்த வினையில் உள்ள நல்வினை பலன்கள் மிகுதியாகவும், பாதகமான இடத்தில் பெயர்ந்தால் அதே பிராப்தத்தின் தீவினை பலன்கள் மிக மிகுதியாகவும் அந்தந்த ராசியினரை வந்து சேரும். கிரகங்கள் ஒவ்வொருவரின் வினைகளையும் உரிய நேரத்தில் சேர்ப்பிக்கும் அஞ்சல் நிலைய அதிகாரிகள் போஸ்ட் மாஸ்டராக செயல்படுகிறது. நம் தீ வினைகளே நமக்கு துன்பத்தை ஊட்டுகின்றன, கிரகங்கள் அல்ல என்ற புரிதல் மிக மிக அவசியம். ஞானசம்பந்தர் பரம கருணையோடு அருளியுள்ள சக்தி வாய்ந்த கோளறு பதிகத்தை அனுதினமும் பாராயணம் புரிவதன் மூலம் கர்ம வினையின் வேகத்தை சர்வ நிச்சயமாய் குறைத்து கொள்ள முடியும். கிரக வழிபாட்டை தவிர்த்து இஷ்ட தெய்வத்தின் கருணையை மட்டுமே வேண்டுவோம். கிரகங்களுக்கு திருவிளக்கு ஏற்றுவதை விடுத்து தெய்வத்தின் பொருட்டு திருவிளக்கு ஏற்றுவோம். விதவிதமான கற்களை அணிவதால் எந்தவித பயனும் ஏற்பட போவது இல்லை. கிரகங்கள் தரும் துன்பங்களிலிருந்து விடுபட விரும்புகிறவர்கள் தினந்தோறும் இந்த பதிகத்தை ஒரு முறையாவது பாராயணம் செய்வது அவசியம். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த பதிகத்தை எப்பொழுது தினசரி இதை படிக்கச் சொல்ல வேண்டும். அதீதமான காமம், லஞ்சம், ஊழல் போன்ற தீமைகள் மலிந்து இருள் சூழ்ந்திருக்கும் இன்றைய வாழ்நாளில் கோளறு திருப்பதிகம் எனும் தீப்பந்தத்தை தங்களுடைய வாரிசுகளின் கையில் ஒப்படைப்பது பெற்றோர்களின் மிக முக்கியமான கடமையாகும். இந்த பதிகத்தை பாடுவோரை கிரகங்கள் தாக்காது. இதை நாம் சொல்லவில்லை, ஞான சம்பந்தரே சொல்லியிருக்கிறார். தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை யோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வார் ஆணை நமதே. பிரம்மாபுரத்து தோன்றி மறைஞானம் பெற்ற ஞான முனிவன் ஆகிய ஞான சம்பந்தன் வினைப்பயனால் தாமே வந்துரும் கோளும் நாளும் பிறவும் அடியவரை வந்து நலியாத வண்ணம் பாடிய சொன்னால் என்ற மாலையாகிய பதிகத்தை ஓதும் அடியவர்கள் வானுலகில் அரசு புரிவர். இது நமது ஆணை. பாக்கியம் இருப்பவர்கள் எம்பெருமானை நினைத்து இந்த திருக்கோளறு பதிகத்தை நாள்தோறும் படித்து பயன்பெறுவோமாக. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. இது ஒரு அற்புதமான, நான் இதை படிச்சுட்டு வந்திருக்கேங்க. அதனுடைய நான் அனுபவிச்சிருக்குங்க. இதில் உங்களுடைய ஒவ்வொரு கேள்விக்குமே வந்து இதில் பதில் இருக்குங்க. தங்கம் வேணுமா, பணம் வேணுமா, நிம்மதி வேண்டுமா, திருமணம் விரைவில் நடைபெற வேண்டுமா, இந்த மாதிரி உங்களுக்கு கோளாறுகள், உடம்புல உள்ள கோளாறுகள் நீங்க வேண்டுமா, ஒவ்வொன்றுக்குமே வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து பதில் இருக்குங்க. இதை வந்து நீங்கள் வந்து சுகர் அப்படின்னு எழுதி கொடுத்தா அந்த டேஸ்ட் தெரியாதுங்க. தினந்தோறும் படித்து பாருங்கள் கோளறு பதிகம். அந்த புஸ்தகத்தை வாங்கி தினந்தோறும் உச்சாடனம் செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உள்ள கோளாறுகளை இந்த கோளறு பதிகம் நிச்சயமாக நீக்கும் என்று 100% நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனைகளுக்கு, ஜோதிடம் சம்பந்தமான படிப்பு, உயர்கல்வி எல்லாவற்றுக்கும் என்னை நீங்கள் அணுகலாம். என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்குது. நன்றி, வணக்கம்.